ஆமோஸ் ஆமோஸை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய இறைவாக்கினரா? அதுக்கு ஆமோஸ் சொல்றாரு, இல்லைங்க, இந்த மரத்தெல்லாம் வெட்டுற ஆளுங்க நான். ஆண்டவர் என்னை கூப்பிட்டு இதை சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன், நான் இறைவாக்கினர்லாம் கிடையாது. சொன்னது யாரு? ஆமோஸ். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமோஸ் சொல்றாரு, நான் இறைவாக்கினர்லாம் கிடையாதுங்க, ஆண்டவர் என்னை கூப்பிட்டு இதை சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன், நான் இறைவாக்கினர்லாம், நான் மரத்தை வெட்டுறவங்க. எவ்வளவு தாழ்ச்சி பார்த்தீங்களா? எவ்வளவு தாழ்ச்சி பார்த்தீங்களா? அதுதான் முக்கியம் இறைவாக்கினருக்கு. நம்ம எல்லாரும் அதை கற்றுக்கொள்ளணும். அபிஷேகம் வேண்டும் என்பவர்கள் தாழ்ச்சியாக போராடணும். அப்பதான் அபிஷேகம் கிடைக்கும், உண்மையான அபிஷேகம் கிடைக்கும். பிரியமானவர்களே, போலி அபிஷேகம் இருக்கிறதுன்னு பைபிள் சொல்லுது. ஐயா உட்காருங்க, நீங்க வீட்டுல போய் எரேமியா பதினாலு வாசிங்க. நான் மறுபடியும் இன்னொரு வசனம் சொல்ல சொல்றேன். எசேக்கியேல் பதிமூணு ஒன்பது, சீக்கிரம் எடுங்க. எசேக்கியேல் பதிமூணு ஒன்பது, சீக்கிரம், வேக வேகமா, டைம் இல்ல.
பொய்க்காட்சி கண்டு ஏமாற்றுக் குறிதரும் போலி
ஆ அம்மா அம்மா எந்திரிச்சு சத்தமா தெளிவா அழகா பொறுமையா இருங்க இருங்க, ஏதோ அம்மா வாசிக்கட்டும், இருங்கம்மா, அவங்க வாசிக்கட்டும்.
பொய்க்காட்சி கண்டு
நல்லா கவனிங்க, நீங்க போய் இதை வாசிக்கணும், வீட்டில் போய் வாசிக்கணும். எசேக்கியேல் பதிமூணு ஒன்பதாவது வசனம், பொய்க்காட்சி கண்டு
ஏமாற்றுக் குறிதரும்.
ஏமாற்று குறி தரும். குறி சொல்லுதல், புரியுதா? குறி கேட்க போறாங்க இப்பெல்லாம். ஃபாதர், எங்க வீட்டில் இப்படி ஆயிடுச்சு, என்னவா இருக்கும்? நான் குறிலாம் சொல்ல முடியாதுங்க, நான் ஜெபம் பண்றேங்க, ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். குறி சொல்ல முடியாது. கடவுளே எனக்கு வெளிப்படுத்தினால் ஒழிய நான் என்ன சொல்ல முடியாது, குறி சொல்ல முடியாது. யார் குறி சொல்றா? ஒருத்தர்கிட்ட நீங்க போறீங்க, ஒரு பாஸ்டர் கிட்ட இல்லை ஒரு ஒருத்தர்கிட்ட போறீங்க, அவர் சொல்றாரு உங்க வீட்டில் யாரோ மந்திரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. குறி சொல்றது இதான். இதுக்கு பேர் என்ன? குறி சொல்லுவது. இது பைபிளுக்கு விரோதமானது. இது பைபிளுக்கு விரோதமானது. ஏன்னா கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு எதிராக எந்த மந்திரமும் இல்லை, எந்த மாயமும் இல்லை. கடவுளுடைய பிள்ளைகளை யார் சபிச்சாலும் அவங்க தான் சபிக்கப்படுவாங்க, யார் ஆசீர்வதிச்சாலும் அவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். பைபிள் வசனம் சொல்கிறது.